ஹலோ எவ்ரிவன், லூனார் எக்லிப்ஸை பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. ஸோ மிட் நைட் 12 AM போகிறதுக்கு. ஸோ நம்ம வேலோட போயிட்டு மேலே அந்த லூனார் எக்லிப்ஸ் ரொம்ப நேரம் தேடினேன். ஆக்சுவலி என் தலைக்கு மேலே இருந்தது. ஆக்சுவலாக தேடிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ எடுத்தேன். பார்த்தா என் தலைக்கு மேலே இருக்குது, ரொம்ப சின்னதாக இருந்தது. மேபி ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்து இந்த மாதிரி லூனார் எக்லிப்ஸ் நடக்கும் போல். செம்ம ரெட்டாக இருந்தது. சுற்றி சுற்றி பார்த்தா லைக் யாருமே இல்லை. ஒரு மாதிரி வெறிச்சோடி இருந்தது. எல்லோரும் பயந்து யாரும் இந்த டைம் வெளில வரக்கூடாது அப்படின்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சு போயிருப்பாங்களே. ஸோ அதனால் ஆனால் கொஞ்சம் திகிலாக இருந்துச்சு எனக்கு. அந்த ரெட் கலர் மூணு பார்க்கும்போது இந்த டைமு ரெட் சிவப்பு நிலவப்போ ஏதோ சம் பேட் ரிச்சுவல்ஸ்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய சீரீஸ்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் ரிமெம்பர் வந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.